Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஹாய் லவ் பேர்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் பேர்ட்ஸ்,
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா உங்களுக்கு எப்போ வளகாப்பு டேட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வளகாப்பு என்னைக்கு அப்படின்னா
ஜூலை 3.
ஜூலை 3.
ஆமாம், புதன்கிழமை.
ஜூலை 3 தான் வளகாப்பு வச்சுருக்கோம். எங்கே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தென்காசியில் கிடையாது, ராஜபாளையத்தில் எங்கள் ஊரில், அதாவது சொந்த ஊரில் வச்சு தான் வைக்கிறோம். ராஜபாளையத்தில் இளந்திரை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் வளகாப்பு வைக்கிறதா இருக்கும். சுபா வீட்டிலேருந்து வருவாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டினும் வரும். சுபா வீட்டிலேருந்து வருவாங்களான்னு கொஸ்டினும் வரும்.
எங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே வர்றாங்க. ஏன்னா மேரேஜுக்கு யாருமே வரல, அம்மா மதினி மட்டும் தான் வந்தாங்க. ஸோ அதனால் வளகாப்புக்கு வந்து
இந்த வாட்டி ஒரு வேன் நிறையா, அதாவது ஒரு பெரிய வேன் நிறையா வர்றதா சொல்லியிருக்காங்க.
ஃபேமிலி எல்லாருமே கலந்துக்கிறாங்க என்னோட வளகாப்பில். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸோ நம்ம கல்யாணம், அதாவது ரெண்டு பேரும் அரேஞ்ச் மேரேஜில் ஒரு கல்யாணத்துக்கு எப்படி இது பண்ண போகிறோமோ அந்த மாதிரி வளகாப்புக்கு பண்ண போகிறோம்.
அந்த மாதிரி வளகாப்பு. ஆமாம், எனக்கு மேரேஜ் வந்து அந்தளவுக்கு நாங்கள் கிராண்டாக வைக்கல. ஆனால் வீட்டில் சிம்பிளாக வச்சாலுமே சூப்பராக அண்ணி வச்சுட்டாங்க.
ஆமாம்,
பட் இருந்தாலும் அதை விட கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க வளகாப்பு.
ஓரளவு பரவாயில்லாமல் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. அதனால் இவங்க சொந்த ஊரில் வச்சு தான் வளகாப்பு பண்ணுறாங்க. டைமிங் வந்து 9:30 to 10:30க்குள்ளே.
9:30 to 10:30. விருப்பம் இருப்பவர்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க லக்ஸருள் ஃபேமிலியும் பார்க்கலாம், எல்லாரையுமே பார்க்கலாம்.
எல்லாருமே வாங்க. ஆமாம்.
வரவங்க கண்டிப்பாக வரலாம்.
ஸோ நான் எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறேன், எல்லாருமே வாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம்க்கா, எங்களால் வர முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களும் பரவாயில்ல, நாங்கள் எதுவும் நினச்சிக்க மாட்டோம். நீங்கள் எங்களை விஷ் பண்ணாலே போதும், அந்த இது இருந்தாலே எங்களுக்கு போதும்.
ஆமாம், நீங்கள் எங்களுக்கு நேரில் வந்து தான் விஷ் பண்ணணும்லாம் இல்லை.
கிடையாது.
வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணோம் எப்படியுமே அந்த டயத்தில். அந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு கங்க்ராச்சுலேஷனோ இல்லை உங்களால் முடிஞ்ச பிளெஸ்ஸிங்கோ ஏதோ ஒன்று கமெண்டில் சொன்னாலே போதும்.
போதும்.
நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமாக தான் இருப்போம். ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கா நான் வரணும்க்கா வரலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம்.
கண்டிப்பாக வரலாம்.
ஆமாம், எங்களை பார்க்கணும், லட்சூரல் ஃபேமிலி பார்க்கணும், எங்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம், கலந்துக்கலாம் ஃபங்க்ஷனில்.
லைட்டு மாறிடுச்சு.
அப்புறம் ஜூலை 3 தான் வளகாப்பு வச்சுருக்குறோம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஜூலை 3. அப்புறம் 26 அம்மாவுக்கு வெட்டிங் டே, அதையும் சொல்லிடலாம்ல.
ஆமாம், வெட்டிங் டே வந்துட்டு 26ஆம் தேதி, அதாவது நாளைக்கு அம்மாவோட வெட்டிங் டே வருது.
நாளைக்கு.
ஸோ அந்த வீடியோவும் நம்ம தெளிவாக போடுவோம்.
பார்க்குறோம்.
சுபாவுக்கு வந்து எத்தனை மாதம் இருக்கா அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுட்டீங்க.
இப்போ தானே மேரேஜ் முடிஞ்சுச்சு.
எத்தனை மந்த் ஆகுது, இப்போ தானே மேரேஜ் முடிஞ்சது. அதை நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. இருந்தாலும் புதுசாக, அதாவது நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்க வர்றவங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி அந்த கல்யாணத்துக்கு அந்த வீடியோ ஒன்று நாங்கள் எடுத்துருப்போம் ஷார்ட்ஸ் யூடியூப்பில், அது கொஞ்சம் வைரல் ஆயிடுச்சு. ஸோ அதை பார்த்துட்டு இப்போ வந்து, அதாவது கொஞ்சம் சில மாதங்களுக்கு அப்புறமா இப்போ வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன இப்போ தானே மேரேஜ் ஆச்சு, அதுக்குள்ளே எப்படி ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதையும் தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. தெரியாதவங்க நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக யாரும் அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இது ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன்.
9 மாதம் பிறந்து 3வது நாள் தான் எனக்கு வளகாப்பு.
ஆமாம்,
1ஆம் தேதி 9 மந்த்து பிறக்குது. 3ஆம் தேதி எனக்கு வளகாப்பு வச்சுருக்குறாங்க. 9 மாதம்.
வர்ற 3ஆம் தேதி இங்கிலீஷ் 3.
ஆமாம், வர 3ஆம் தேதி ஜூலை 3 எனக்கு வளகாப்பு. ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு பார்த்துட்டு கேட்குறீங்க, என்னக்கா இப்போ தான் மேரேஜ் முடிஞ்சு அதுக்குள்ளேயே கன்சீவான்னு கேட்குறீங்க.
ஏன்னா இது வந்துட்டு நாங்கள் வீட்டில் வச்சு மேரேஜ் பண்ணியிருக்கோம். லவ் மேரேஜ் வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் போய் பண்ணிட்டோம். இதாவது ஒரு 3வது வாட்டி சொல்கிறேன்னு நினைக்கிறேன் இதை.
ஆமாம், சென்னையில் பண்ணிவிட்டு நாங்கள் ஒசூர் போய் கோயம்புத்தூர் போனோம்.
ஆமாம்.
ஆமாம், பார்க்காதவங்க வீடியோ பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் பேசணும் அப்படின்காண்டியே பேசுகிறீங்க, பரவாயில்ல. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். இதிலே தெரியுது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி
ஏன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
உங்களுக்கு தெரியும்.
ஒரு வேளை நாங்கள் பாதியாக தான் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் ஒரு விஷயத்தையே 3 தடவை 4 தடவை சொல்கிறோம். ஸோ அதை பார்க்காதவங்க லவ் ஸ்டோரின்னு நாங்கள் எங்களோட ஐடியிலே வச்சுருக்கோம்.
சொல்கிறோம்.
யூடியூப்லேயே போய் பார்த்தீங்கன்னா கீழே லவ் ஸ்டோரி போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதுலேயும் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும்.
கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
என்ன ஏது என்ன இவங்க என்ன புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும்.
மறுபடியும் சொல்கிறோம், ஜூலை 3 வளகாப்பு, ராஜபாளையத்துலேருந்து இவங்க ஊர் வரணும். தெரியாதவங்க வந்துக்கோங்க. என்ன ஊருடா? இளந்தரை கொண்டான்.
இளந்தரை கொண்டான். அது நீங்கள் சங்கரங்கோயிலேருந்து முரம்பொலியாகவும் வரலாம், இல்லை ராஜபாளையத்தில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி வந்தாலும் சரி, எப்படினாலுமே உங்களுக்கு பக்கம்தான்.
ராஜபாளையத்துல.
ஸ்கேன் ரிப்போர்ட் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எங்கே இன்னும் பார்க்கல.
நாங்கள் 9 மந்த்து ஸ்கேன் இன்னும் பார்க்கல. ஆமாம்,
இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து நாங்கள் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம திருப்பி அதை காமிக்கலாம் போல்.
காமிக்கலாம். 9 மந்த்து ஸ்கேன் எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒரு அடியாக போட்டுறோம்.
எடுத்துட்டு மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டு எப்போது டெலிவரிங்கிறத மொதற்கொண்டையுமே அந்த வீடியோவில் சொல்லிடுறோம்.
சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட, ஒரு 4-5 பேர் கேட்டிருந்தீங்க, அண்ணி அக்கா உங்களுக்கு எப்போ டெலிவரி டேட் கொடுத்துருக்குறாங்க அதை சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ஸ்கேன் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்போர்ட் காமிக்கும் போது அதையும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன்.
ஏன்னா ஸ்கேன் பார்க்கணும், நம்ம பார்த்துட்டு தான் சொல்லணும். ஓகேவா? டெலிவரி டேட் என்ன அதுக்குள்ளேயும் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஸோ it's hats.
Next வீடியோவில் வந்து அடுத்து காமிச்சிடலாம். ஒரு 2 நாள் தான், அப்புறமேட்டு ஸ்கேன் பார்க்கலான்னு இருக்கிறோம்.
ஆமாம்.
பார்ப்போம். ஒன்று ராஜபாளையத்தில் பார்ப்போம், இல்லாட்டி தென்காசிலே பார்க்கலாம்.
ஓகே, இது ஒரு குட்டி வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமலே பாருங்கள்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்.
பெல் பட்டனை நம்ம தட்டி விட்டு போயிருங்க.
Okay, bye.
பாய்.